ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் சுமார் பதினைந்து மாதங்களுக்கு மேலாக நடந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் கடந்த மாதம் முடிவுக்கு வந்தது. அமெரிக்கா, கத்தார், எகிப்து நாடுகள் இரு தரப்புக்கும் இடையே சமரசம் ஏற்படுத்த முயன்று வெற்றி பெற்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதில் உள்ள நிபந்தனைகளுக்கு இஸ்ரேலும் ஹமாஸும் ஒப்புக்கொண்டன. ஹமாஸ் விடுவிக்கும் ஒவ்வொரு பிணை கைதிக்கும் முப்பது பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும் என்பது அதில் ஒரு நிபந்தனை. அதன்படி கடந்த மாதத்தில் இருந்து ஹமாஸ் அமைப்பு பிணை கைதிகளை விடுவித்து வருகிறது. இஸ்ரேலும் சிறையில் உள்ள பாலஸ்தீன கைதிகளை விடுவித்து வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி மேலும் சில பிணை கைதிகளை விடுவிக்கப் போவதாக ஹமாஸ் கூறியிருந்த நிலையில் மறு அறிவிப்பு வரும் வரை பிணை கைதிகள் விடுவிக்கப்பட மாட்டார்கள் என திடீரென ஹமாஸ் அறிவித்தது. இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்த நிபந்தனைகளை கடைபிடிக்கவில்லை என ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. வடக்கு காசாவில் இருந்து இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் அங்கு குடியேறுவதை இஸ்ரேல் தாமதப்படுத்துகிறது. காசா முனையின் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் குண்டுகளை வீசுகிறது, துப்பாக்கி சூடு நடத்துகிறது. அங்கு வழங்கப்படும் மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் அனுமதிக்கவில்லை. இவையெல்லாம் போர் நிறுத்த ஒப்பந்த விதிமீறல்கள் என ஹமாஸ் கூறியுள்ளது. ஹமாஸின் இந்த அறிவிப்புக்கு அமெரிக்க அதிபர் trump எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஹமாஸின் அறிவிப்பு அத்துமீறிய செயல். சொன்னபடி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நண்பகலுக்குள் பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்காமல் அனைவரையும் விடுவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஹமாஸ் மோசமான விளைவுகளை சந்திக்கும். போர் நிறுத்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படலாம். இதை நானாக சொல்கிறேனே தவிர இதில் இறுதி முடிவு இஸ்ரேலை பொறுத்தது என trump கூறினார்.